Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஈஸ்ட், பேக்கிங் பவுடர், சோடா, ஈனோன்னு எதுவுமே இல்லாமல் மைதா கூட சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பீட்சா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஓரளவுக்கு பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவுன உருளைக்கிழங்கை நம்ம காய் துருவோம்ல, அதில் துருவி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கிறேன். நமக்கு உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும், அதனால் தண்ணியில் ஒரு ரெண்டு நேரம் கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு நேரம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இருக்க தண்ணியை நல்லா புழிஞ்சு நம்ம இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ரெண்டு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாட் மசாலா சேர்த்துருக்கிறேன். சாட் மசாலா ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த முட்டை உருளைக்கிழங்கோடு சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி ஃபஸ்ட் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் gothumai maavu வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு கப் அளவு வந்து gothumai maavu வந்து சேர்த்துருக்கிறேன். gothumai maavu வந்து ஒரேடியாகவும் சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துட்டு திருப்பி அடுத்து வந்து சேர்த்துக்கோங்க. கோதுமாவோட அளவு வந்து வேறுபடலாம், நம்ம சேர்த்துருக்கிற உருளைக்கிழங்கையோட அளவு பொறுத்து நமக்கு வந்து மாறுபடலாம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. எனக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவு ரொம்பவே கரெக்டாக இருந்தது. முதல்ல நம்ம சேர்த்துருக்கிற gothumai maavu வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கலந்து எடுத்ததுக்கப்புறமா அடுத்து வந்து பாதி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் நிறைய வெரைட்டியான snacks recipe, breakfast recipe, sweet ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது. இந்த மாதிரி நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் இங்கே வந்து ஒரு பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை இது போல் நல்லா அந்த பேன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, gothumai maavu, முட்டை வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லேயர் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக நம்ம சேர்க்குறத விட கொஞ்சம் தின்னாக இருக்கும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி வச்சு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லா கீழ்ப்பாகம் நமக்கு நல்லாவே வெந்து வந்துட்டு இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கவனமாக திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்தா தெரியும் நல்லாவே கீழ்ப்பகுதி வந்து வெந்து வந்துட்டு. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கெச்சப் தான் சேர்த்துருக்கிறேன், டொமேட்டோ கெச்சப். நீங்கள் இதுக்கு பதிலாக பீஸா சாஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம வந்து சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே மொசரல்லா சீஸ் தான் சேர்த்துருக்கிறேன். சீஸ் வந்து உங்கள் தேவைக்கு தக்கன நீங்கள் வந்து கூட்டியோ கொஞ்சம் கூட கூட்டி குறைச்சி வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மேலே வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சீஸ் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் இதில் மேலே பார்த்தீங்கன்னா சிக்கன், மஷ்ரூம், பன்னீர்னு சொல்லி உங்கள் தேவைக்கு தக்கன நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ சீஸ்லாம் நான் இதில் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக நான் வந்து கேப்சிகம் மட்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் டிஃப்ரெண்ட் கலரில் கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஆனியனும் வந்து மேலே சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, முட்டை, கோதுமை வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சோடா எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. இது snacks ஆக மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. மேலே கொஞ்சமாக ஹெர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன பாக்கெட்டில் ஒரு சில்லி ஃப்ளேக்ஸும் இது கூடவே சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி மேலே வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதை மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தாலே தெரியுது நல்லாவே குக் ஆகி வந்திருக்கு. நம்ம சேர்த்துருந்த சீஸெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு பீஸா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் ரொம்ப வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இனி பீஸா செய்யணும்னா யோசிக்க வேண்டாம். வீட்டில் இருக்க ரெண்டு மூணு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம வந்து வீட்டிலே பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.